இப்பவும் திருவண்ணாமலை கோயில் முழுக்க அண்ணாமலையாருக்கு மேற்கே இருக்கிற வேணுகோபால சுவாமி மேல்தான் பட்டா. அண்ணாமலையாருக்கு நேர் மேற்கே வேணுகோபால சுவாமி அந்த கோயில் அவர் மேல் தான் பட்டா. அண்ணாமலையார் ஒற்றுக்குடியா இருக்கார். அங்கே ஸ்ரீமன் நாராயணர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மதேவர் வந்தார். கொஞ்சம் நான் என்று அகந்த வந்தா கண்ணு தெரிய. அரியா நீர் கண்ண முடிங்கிறியே? பெருமாளை பார்த்து கேட்ட, பிரம்மதேவனே என்ன ஆருன்னு தெரியாடா உங்க அப்பண்டா நாராயணன், உளராதே, நான் தான் உனக்கு அப்பா. பத்து அவதாரத்தை உன் தலையில எழுதி இருக்கிறேன், நான் தான் பரம்பொருள். ஏண்டா புடுகிற, என் நாபியில வந்தவடா, என் தொப்புள்ள வந்தா நீ பெரியவனோ? படிச்சவன் இல்லையா பிரம்ம? உன் தொப்புள்ள இருந்து வந்தா நீ பெரியவனோ? நரசிம்ம சுவாமி எங்கிருந்து அவதாரம் பண்ணார் சொல்லுங்கள். அப்ப நரசிம்ம சுவாமி விட தூண் பெருசோ? தூண்ல இருந்து அவதாரம் பண்ணார், தூண் பெருசா நரசிம்ம சுவாமி பெரியவர? அப்போ நீ தூணு, நான் படிச்சவன் பாருங்க லாஜிக்கா பேசுற. நான் பரம், நான் பரம், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், சண்டை உடையுது மண்டை. ரொம்ப சண்டை போட்ட உடனே நடுவில் அவங்க ரெண்டு பேரும் நடுவில் இந்த புஷ்பான மாதிரி ஒரு ஜோதி ஊடுருவி போயிடுச்சு. இதன் அடிமுடி காண்கின்றவர்களே பெரியவர்கள். சரி, நாராயணர் வராக அவதாரம் எடுத்து பூமியை தொலைத்து கொண்டு போனார். பிரம்மதேவர் அன்னப்பறவையாக வானத்திலே பறந்துகின்னு போனார். நாராயணர் எத்தனை ஆண்டு தேடினார்? ஆயிரம். விஷ்ணுவே வாராகம் ரூபம் சகஸ்ரம் சமாசம் பாதான்வேஷண பரோ பூத்வா த்வமேவ மாதாசி த்வமேவ பிதாசி த்வமேவ ஜேஷ்டோசி த்வமேவ சிரேஷ்டோசி ஏவ மகிமானம் வேத கர்த்தா பவதி காரயிதா பவதி ஏவ மகிமானம் வேத சிவசாஜ்யம் ஆப்னோதி சிவசாஜ்யம் ஆப்னோதி. vedam சொல்லுது.
ஆயிரம் ஆண்டுகள் தேடினார் நாராயணர் அறிவாளி. சரி, இது நமக்கு கிடைக்காது, கிட்டாதாயின் வெட்டன மர. நேற்று ஒருத்தர் வந்தாரு நெய்வேலியிலிருந்து, ஒரு நாளைக்கு பூஜைக்கு வரணும்னா. ஏன் இங்க இருக்குதே மூணு நாள், அதுல ஒரு நாள் வேலூருக்கு போறேன். சிதம்பரத்துல சிதம்பரத்துல இருக்குது மூணு நாள் தான், அங்க மூணு பேர் பூஜை விட மாட்டேன். நான் சொல்லுவேன், எங்க பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னா விட்டுணும் இல்ல, நீங்க எப்படியாவது மனசு பார்த்து பொண்ணை கொடுங்க. நீங்க தாலி கட்டி ஆச்சியா, ஒன்றரை மாசம் ஆச்சு, நீங்க மனசு வச்சா நடக்குங்க. இந்த மாதிரி சில ஆள்கள் இருக்கிற படிச்சவன் உத்தியோகம் சரி முடிஞ்சு போச்சுன்னா அதோட விட்டுணும் இல்ல. பெருமாள் அறிவாளி, சரி இது நமக்கு கிடைக்காதுன்னு மேல வந்துட்டார். அப்பதான் ஸ்தோத்திரம் பண்றார். அசி என்ற வாக்கி வார்த்தைக்கு ஆகின்றாய், அடியேனுக்கு தாயாரும் நீரே. நாராயணன் சொல்றார், துவமேவ மாதாசி துவமேவ பிதாசி, பிதா அப்பா, துவமேவ பிராத்தா சகோதரர், துவமேவ ஜேஷ்டோ தமேனார். அவர் மேல போனார். பிரம்மா நாலு தலையார். ஈராயிரம் ஆண்டு பறந்தார், கிடைக்கல. ஒரு தாழம்பூ தலைகீழா வருது. தாழம்பூவே எங்கிருந்து வர்ற? சிவன் திருமுடியிலிருந்து நழுவி விழுந்துட்டு. முடி பக்கம் தாங்குதா? நான் விழுந்த பிற்பாடு எத்தனையோ யுகங்கள் கடந்து விட்டனே. எத்தனையோ யுகங்களா? ஒண்ணு செய்திய, நான் திருமுடிய பார்த்தேன்னு சொல்றேன், நீ ஆமான்னு. பெரிய மனுஷன்லாம் பொய் சாட்சிக்கு தயார் பண்ணுவான். நான் திருமுடிய கண்டேன் ஆமான்னு. பெருமனே உனக்கு ஆலயம் இல்லாமல் போக கடவுது ஒரு பொய் சொல்லுது. பொய் சாட்சி சொன்னதுக்காக நீ சிவார்ச்சனைக்கு பயனில்லாமல் போக கடவுது. அப்புறம் சுவாமி அந்த அக்னி வந்து மலையாக நின்றார். அதான் அண்ணாமலை, திருவண்ணாமலை. இது கதை. உள்ளுக்குள்ள தத்துவம் சொல்லப்போ கதை மட்டுமா அடியேன்னு சொல்றது, தத்துவம். கீழ் நோக்கி போச்சே அது தாமச குணம், மேல் நோக்கி போனது ராஜச குணம். தமோ குணத்தாலும் ரஜோ குணத்தாலும் கடவுளை காண முடியாது, சத்துவ குணத்தாலே காணலாம் என்று திருவண்ணாமலை சொன்னது. அதைத்தான் தெய்வ சேக்கிழார் ஐந்து பேரறியும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கின் சிந்தையேயாக குணம் ஒரு மூன்றும் திரிந்து சாத்திவிதனேயாக.
ஒண்ணு இன்னொன்னு சொல்லுவோம், இல்ல கவனமா கேட்கு. இன்னொன்னு, கீழ் நோக்கி போனவர் ஸ்ரீமன் நாராயணர், மேல் நோக்கி போனவர் பிரம்மதேவர். நாராயணன்னா திருமகளுக்கு நாயகன், பிரம்மதேவர்னா கலைமகளுக்கு நாயகன், சரஸ்வதிக்கு நாயகன். மேல போனவர் படிப்புக்கு அதிகாரி, கீழே போனவர் பணத்துக்கு அதிகாரி. படிப்பாலும் பணத்தாலும் காண முடியாது, பக்தியினால்தான் கடவுளை காணலாம் என்று சொல்லுகின்றது திருவண்ணாமலை சரித்திரம். நான் வருஷம் ஒண்ணுக்கு எண்பதனாயிரம் ரூபாய் வருமான வரி கட்டுறேன். நான் சொன்னபடிதான் பயணியாண்டவன் கேட்கணும். இங்க தாளம் போடுறான் பாரு லட்சுமிக்கு நாயகன். நான் வளையாபதி, குண்டலிகேசி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, தண்டி அலங்காரம் எல்லாம் எழுத்தண்ணி படிச்சிருக்கிறேன். இங்க பாரு பிரம்மா தாளம் போடுறான். உன் படிப்பாலும் பணத்தாலும் கடவுளை காண முடியாது, பக்தியினால காணலாம். எத்தனை சொன்னேன்? ரெண்டு. இன்னொன்னு சொன்னேன். கீழ் நோக்கி போனது பன்றி, மேல் நோக்கி போனது அண்ணா. பன்றி எங்க வாழ? காட்டிலே. அண்ணன் எங்க வாழ? தாமரையிலே. தாமரையில் தான் அண்ணன் வாழ, காட்டு பன்றின்றானே. அப்ப காட்டிலே வாழுகிற பன்றி பாதமாகிய தாமரையை தேடியது. தாமரையில வாழ்கிற அண்ணன் சடை காட்டு, சடை காடல்லவா, சடைக்காடு ஏந்துங்கிற வஞ்சி கொடியே மீனாட்சி பிள்ளை தமிழ். இப்போ சொல்லுவாங்க தாய்மா அம்மா தலை காடு மாதிரி வச்சுங்கிறேன். தாமரையிலே வாழுகின்ற அண்ணன் சடை காட்டை தேடியது. காட்டிலே வாழுகிற பன்றி பாதமாகிய தாமரையை தேடியது. இயற்கைக்கு மாறா போனா கடவுளை காண முடியாது. விழுப்புரம் ஜங்ஷன் ரெண்டு வண்டி இருக்கு. ஒரு வண்டி திருச்சினாப்பள்ளி போகுது, ஒரு வண்டி மெட்ராஸ் போகுது. ரெண்டு பிளாட்ஃபார்ம், மூணாவது நாலாவது. மெட்ராஸ் வாங்கினவன் விசாரிக்காம திருச்சி திருச்சி போற வண்டியில ஏறிட்டான். விடிய காலம் திருச்சி வண்டி வாங்கினவன் மெட்ராஸ் வண்டியில ஏறிட்டான். இடம் இருந்து துண்டை போட்டு படுத்தான். வண்டி போய் செங்கல்பட்டு நிக்குது. இவன் திருச்சி நிக்குதுவான், கண்ணை மூடிக்கினேன், ஏம்பா அரியலூர் வந்துச்சு, அரியலூர் வண்டியெல்லாம் சிரிச்சாங்க. எங்கன்னா போனாலும் எங்க போனா என்னப்ப, இந்த நாடு சுதந்திரம் கூட கொடுத்ததே தப்பு. இல்லைன்னா எங்க நான் என்னப்பா, நான் திருச்சிக்கு தான் போறேன். என்ன திருச்சிக்கு போனது இந்த வண்டியில என்ன மாட்டு வண்டியில ஏறுவாங்க, ரயில் வண்டி. நீ ரயில் வண்டி தான், இது மெட்ராஸ் போற வண்டி. ஒரு பயிலும் சொல்லுதே, இது என்ன கவர்மெண்ட்? கவர்மெண்ட் இவன் கவர்மெண்ட் மேல பாயறான்.
அவன் மெட்ராஸுக்கு போனவன் எந்த வண்டியில் ஏறிக்கிறான்? திருச்சியில் லால்குடியிலே வண்டி நிற்குது. இவன் கண்ணா மூடிக்கினு. இயற்கைக்கு மாறாக போனால் குறித்த இடத்துக்கு போக முடியாது. அந்த இயற்கையோடு ஒட்டி போகும். நான் அடிக்கடிக்கு பக்தாளுக்கு சொல்லுவேன், வரட்டு ஜம்பமா பட்டி முக்க. விரத நாள்ல கூட ஒரு இளநியோ பானகமோ ஒரு பழம் சாப்பிட்டுட்டு சாமி என்ன வரட்டு ஜம்பம் கூடாது, முரட்டு bakthi கூடாது, நைசா இருக்கணும். ஆகையினாலே என்ன சொன்னேன்? இயற்கைக்கு மாறா போனா கடவுளை காணுது. எத்தனையாச்சு? மூணு. இன்னொன்னு சொல்ல போறேன், எல்லாம் முக்கியமான விஷயம். கடவுள் உள்ளுக்குள்ள இருக்கிறார், வெளியே தேடக்கூடாது. இங்கே உள்ளம் பெருங்கோயில் ஊருடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். உள்ளகிறவரை வெளியே தேடினார்கள். அது அப்பமூர்த்திகள் சொன்னார்கள், தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடுன்னா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். எல்லாம் முக்கியமான நாலு. இன்னொன்னு சொல்லுவார், தேடினால் கிடைக்க மாட்டார், அன்பினால் அகம் குழைந்து உருகினால் கிடைப்பார். ரொம்ப நல்ல பயன். அம்மாங்களோ நீங்களோ கடவுளை தேடாதீங்க. கண்ணீர் விட்டு கதறி ஆண்டவரை வேண்டி அழுத தெய்வம். அஞ்சு சொன்ன, தாமத குணத்தாலும் ராஜச குணத்தாலும் கடவுளை காண முடியாது ஒன்று. பணத்தாலும் படிப்பாலும் காண முடியாது ரெண்டு. இயற்கைக்கு மாறாக போனால் காண முடியாது ஒன்று. வெளியே தேடினால் கடவுளை காண முடியாது நாலு. ஆராய்ச்சி பண்ணா காண முடியாது, அழுதால் பெறலாம். அத்தகைய திருவண்ணாமலை அண்ணாமலை தொழுவால் வினை வழுவா வண்ண அருமே. திவ்யஸ்தலம் திருவண்ணாமலை தான். சேஷாத்ரி சுவாமிகள், ரமணரு, நம்ம அருணகிரிநாதர், இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மகான். சுகரன் சிவாயர், குருந சிவாயர். இன்னைக்கும் பல பெரியவங்க தவஞ்சிக்கிறார்.